கூட்டணி ஆட்சி குரல் வலியுறுத்தல்கள் அதிகமாக ஒலிக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி தரப்புலேருந்து வந்திருக்கு. ஏற்கனவே அமித்ஷா சொன்ன ஒரு கருத்தும் கடந்த ஒரு வாரமாகவே விவாத பொருளாக இருந்தது. எப்படி பார்க்குறீங்க கூட்டணி ஆட்சி வலியுறுத்தலை?
சார், இன்ஃபேக்ட் இந்த டாபிக் தான் சார் பெஸ்ட் டாபிக்.
ம்
அதை உங்களை பாராட்டுறதெல்லாம் என்னுடைய நோக்கம் அல்ல.
ம்
பெஸ்ட் இன்னைக்கு சுச்சுவேஷனில் பெஸ்ட் டாபிக் இதுதான்.
ம்
இது எப்படி ரிசால்வ் பண்ண போகிறோம் கருத்து அதெல்லாம் விட்டுருங்க தயவு செய்து.
ஓகே.
மிக மோஸ்ட் ரிலவெண்ட் டாபிக் இன்னைக்கு இது.
ம்
சார், திமுக கூட்டணி இன்டாக்டாக இருந்துச்சுன்னால் 160 சீட்டுக்கு குறையாம திமுக கூட்டணி ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருவாங்க.
ம்
ஆட்சி அமைச்சிற பிறகு அது எவ்வளவு ஸ்திரமாக இருக்குமா, அதை இப்போதைக்கு நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது, விட்டுறலாம்.
ம்
ஸ்திரமாக இல்லைன்னு சொன்னால் முதல் முதல் தேர்தல் தமிழ்நாட்டில் கொள்கையை புறந்தள்ளி தர்மத்தை புறந்தள்ளி எப்படியாவது ஆட்சிக்கு வரணுங்கிற ஒரே ஒரு வெறியோடு நடக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற பல அரசியல்வாதிகள் இப்போ நம்ம மந்திரி ஆகலைன்னு சொன்னால் வாழ்க்கையில் நீ இந்த மந்திரியாக ஆக முடியாது.
ம் ம்
வீக்கஸ்ட் சுச்சுவேஷன் எல்லா கட்சிக்கும். நான் ஒரு இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லலை, எல்லா கட்சிக்கும் சேர்த்து எல்லா கம்யூனிஸ்ட்டு ஏதாவது பேர் இருந்தால் எல்லாம் சேர்த்துங்க.
எல்லா கட்சிக்கும் சொல்கிறீங்க, dmk admk சேர்த்து. ம் ம் ம்
இந்த சுச்சுவேஷனை விட்டால் இனி நாம மந்திரிங்கிற கனவு அநேகமாக இல்லை, ஒரு ரீஸ்டபிளைஸ் ஆகிடும்.
ம் ம் ம்
இதுக்கு பிறகு அந்த எண்ணத்துக்கு வந்துட்டாங்க.
ம்
நீங்கள் இவரை எடுத்துக்கோங்க, எடப்பாடி என்ன கேட்குறாரு? 1000 ரூபா கொடுத்த உரிமைத்தொகை கொடுத்தங்கிறிய, உன் வீட்டு காசு கொடுத்தியா?
ம்
மக்கள் காசை நேற்று பேசியிருக்கார், இன்றைக்கி எல்லா டிவிலையும் உன் வீட்டு காசை கொடுத்த, நாங்கள் அழுத்தம் கொடுத்த பிறகு கொடுத்த,
ம் ஆமாம். ம்
நாங்கள் வந்து 1500 ரூபா கொடுப்போம்.
ம்
இவங்க வீட்டு காசா?
ம்
சார், அவர் சொன்ன மூணையும் நான் கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் சொல்லிட்டேன்.
கரெக்ட். ஆமாம்.
எனக்கு அவர் பிடித்தமான தலைவர் என்பது வேறு.
சரி.
ஒரு பொது வெளியில் அவர் பேசுகிறார், உரிமைத்தொகை கொடுத்த உரிமைத்தொகை கொடுத்தேன்னு சொல்கிறேன், உங்கள் வீட்டு காசா?
ம் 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 சரி, நான் வந்து 1500 கொடுக்குறேங்கிறாரு.
மக்கள் பணத்தை கொடுத்த.
இது இம்பேக்டை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லைங்க, கொள்கைன்னு ஒன்று இல்லைன்னு இப்போ தானே சொன்னேன்னா.
ஓ,
அது I am only trying to prove that.
Okay.
வேறு என்ன சொல்கிறார்? நீ உன் காசை கொடுக்கல, நாங்கள் ப்ரெஷரைஸ் பண்ணோம் உன்னை, 22 மாதம் கழித்து கொடுத்துருக்குற.
ம் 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 ம்
ஸோ அந்த கொடுத்ததில் தனக்கு ஏதாவது பங்கு கிடைக்கணும் கட்சிக்கு நினைக்கிறார்.
ம் ம்
உங்கள் அப்பா உங்கள் வீட்டு காசை கொடுக்கல, மக்கள் பணத்தை கொடுத்த, நாங்கள் வந்தாலும் கொடுப்போம் 1500.
ம் ஸோ அப்போ கொள்கை கூட்டணி எல்லாம் கிடையாது, இதுதான் மேட்டருங்கிறீங்களா?
இது என்ன சார்? இல்லை, இது என்ன கொள்கை?
ம்
ஒரு பிரதான எதிர்கட்சி உங்காசு இல்லை, மக்கள் போனோம், நாங்கள் அழுத்தம் கொடுத்தோம்.
ம் ம்
அந்த வார்த்தை இருக்கிறதுல 22 மாதம் கழிச்சு தான் நீ கொடுத்த, நாங்கள் வந்து 1700 கொடுத்தோம்.
ம் ம்
இதைத்தான் நான் ஒரே வார்த்தையில் சொல்கிறேன்.
ம்
இன்றைய தமிழ்நாட்டு 26 தேர்தலில் எந்த கட்சிக்கும் கொள்கை, தர்மம், நியாயம், நீதி என்கிற ஒன்று இருக்காது.
திமுக ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி தமிழ்நாடு காந்தி, பெரியார், அம்பேத்கரிய இயக்கங்களின் அந்த தத்துவார்த்தங்களின் அடிப்படையில் ஓரணியில் நிற்கக்கூடிய மண். பாஜக தமிழ்நாட்டுக்கு விரோதமா இருக்கு நேத்து கூட பேசியிருக்கிறார். அவங்க ஒரு கொள்கை சார்ந்த கூட்டணி தங்களை முன்னிறுத்துறாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
அன்னைக்கே நான் சொன்ன போன வாரமே, அதில் ஒருத்தர் ஒரு ஆல் இண்டியா கட்சி இது பூஷ்வா அரசுன்னு சொல்கிறாரு.
ம் ம் ம்
அதற்கு இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கூட முதலமைச்சர் பதில் சொல்லலை. இந்த ஓரணியில் அது வரலையா? 45 நாட்களில் ஒரு ஓரணியில் நான் கேட்டேன், மற்றவங்க கேட்க விரும்பலை.
ம்
அது அவங்க பெரியவங்க, அவங்கெல்லாம் கேட்க விரும்பலை.
சரிங்க, கூட்டணியில் இருக்கிறதுனாலே விமர்சிக்க கூடாதுன்னு ஏதாவது இருக்கா?
நிச்சயம் சார், எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு, தயவு செஞ்சது.
ம்
அவர் தான் சொல்கிறாரு, விஜய் அதிமுக கிட்ட சேர்ந்தா உனக்கு எலெக்ஷன் டஃப்பாக இருக்கும். ரெண்டு, இப்போ நீங்கள் வச்ச தலைப்புலனால நான் சொல்கிறேன் இதை, இது ரெண்டு அதில் வருது.
ம் சரி, ஓகே
அப்போ அதற்கு குறைஞ்சபட்சம் ஸ்டாலின் சொல்லலைன்னா கூட கூட இருக்கிற நீங்கள் கேட்டீங்களா, கூட்டணியில் இருந்தால் விமர்சிக்கக்கூடாதா? கூட்டணியில் இருந்தால் பதில் சொல்லக்கூடாதா? நாங்கள் பூஷ்வா இல்லை, நீங்கள் சொன்னது தப்பு, கூட்டணியில் இருக்கீங்க, நீங்கள் எந்த சஜஷனும்னாலும் என்கிட்ட வந்து சொல்லலாம். என்னுடைய வீட்டு கதவுகள் திறந்து இருக்கிறது எப்போதும், வாங்க.
ஓகே.
இப்படி பொது வெளியில் சொன்னீங்கன்னா அதை பல பேர் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. சொல்லியிருக்கலாம்ல, சொன்னார் அவங்களுக்கு தெரிஞ்சு எங்கேயோ.
ம் ம்
ஏன் அந்த கருத்தை ஒத்துக்கிட்டாருன்னு ஸ்டாலின் அர்த்தமா, மறுதளிக்கிறாருன்னு அர்த்தமா?
ம் ம்
நீங்கள் பதில் சொல்ல வேணாம் சார்.
ம்
சார் சொல்லி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பத்து நம்ம முதலே பேசிட்டோம், இது ரெண்டாவது ரவுண்டு தான்.
ம்
அதற்கு ஒன்று சார், இது மாதிரி பொது வெளியில் பேசக்கூடாது, ஏன் வீட்டு கதவு திறந்துருக்குன்னு அவர் சொல்லியிருக்கலாம்,
ம் அப்போ இதனால கொள்கை கூட்டணி இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லைன்னு சொல்கிறேன்.
ம் சரி.
ஏங்க, நீங்கள் ஒரு பூஷ்வா அரசுன்னு ஒரு உங்கள் கூட இருக்கிற ஒரு ஆல் இண்டியா பார்ட்டி, தயவு செஞ்சு புரிஞ்சு சொல்கிறார்.
ம் சரி. ம்
அதற்கு நீங்கள் தயவு செய்து இதெல்லாம் பொது வெளியில் பேசுகிற பேச்சில்
சரி, தனியாக வந்து சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு சொல்ல வர்றீங்க. ரைட்.
இல்லை இல்லை, உங்களுக்கு என்ன குறைன்னு சொல்லுங்க, ஏன் பூஷ்வான்னு எங்களை சொல்கிறீங்க நீங்கள்?
ம் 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 அப்படின்னு கேட்டிருக்கணும்.
அது வேற, அதுக்கு பதில் சொல்லலாம், காரணம் இருந்தால் சரி பண்ணலாம் சார்.
ரைட். சரி. ம் சரி சரி.
அதுதான் ஒரு தலைவனுடைய வேலை.
இப்போ இந்த கூட்டணி ஆட்சின்ற விஷயத்துக்கு வரும்போது திமுகவை விட அதிமுகவுக்கு தான் அதிக அழுத்தம், நெருக்கடி அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுதுல, அதை ஏற்கிறீங்களா?
நான் ஏற்றுக்கல சார். ஏன்னு கேட்டீங்கன்னா நான் சொன்னதுலேயே அதில் வந்துருச்சு
இப்போ பிஜேபியும் பாமகவும் கூட்டணி ஆட்சி, அரசுல பங்கு, அதிகாரத்துல பங்குன்னு பேசுறாங்களே, அது யாருக்கு நெருக்கடியா இருக்கும்?
சார். கூட்டணி ஆட்சி ரெண்டு பேருக்கும் நெருக்கடின்னு நான் கருதுகிறேன்.
இப்போ காங்கிரஸ் பல முறை நம்மளே பேசியிருக்கிறோம், பொது வெளியில் இருக்குது.
ம் ம்
அவர் செல்வ பெருந்தகைக்கு இந்த சான்ஸை விட்டுட்டால் இனி நாம் மந்திரியாக வாழ்நாளில் வாய்ப்பில்லை.
ம் ம்
என்னுடைய அசஸ்மெண்ட் தான்.
ம்
அவர் நடவடிக்கைகள் நான் பல தடவை சொல்லிட்டாத. இவர்கிட்ட போய் பேசி பார்க்குறாரு, அவர்கிட்ட இவரை யார் போக சொன்னா, இவர்கிட்ட ராம்தாஸ்கிட்ட எப்பயாவது ஸ்டாலினோ இல்லை திமுக கூட்டணி இந்தியா கூட்டணியில் உள்ளவங்களோ இப்போ போய் ராம்தாஸ்கிட்ட பேசி கேட்பாருன்னு சொன்னாங்களா?
சரி, அதுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்குக்கும் என்ன சம்பந்தம்?
அவருக்கு ஆசை வந்து விட்டது செல்வ பெருந்தகைக்கு.
ம்
தான் அதில் ஒரு ரோல் எடுத்து ராம்தாஸை கூட்டிகிட்டு வந்தோம்னா என்ன செய்யலாம், அவ்வளோதான் நான் சொல்கிறது.
ம் ம் ம்
அதில் அந்த எண்ணம் அவருக்கு வந்துருச்சு.
ம் ம்
தனியாக நிற்கிறோன்னு சொல்லிட்டார்.
ம்
நான் உங்ககிட்டயே சொல்லிட்டேன், எவ்வளவு நாள் எங்கள் தோளில் சுமப்போம், அவர் வார்த்தை.
ம்
அதை ஆதரித்து பேசியது கார்த்தி சிதம்பரம். ஆமாம் உண்மைதானே அது. அவர் அந்த இப்போ தலைவராக இருக்கிறாரு
ம் ம்
அசம்பிளியில் காங்கிரஸுக்கு, அவரும் 4 நாளைக்கு முதல்ல அந்த கருத்து, ராஜேஷ்குமார் அவரும் அந்த கருத்தை இதை விட வேற என்ன செய்ய முடியுமா உங்களுக்கு?
ம் ராஜேஷ்குமார். ம் ம்
ஒவ்வொரு காங்கிரஸ்காரன் கூட்ட கதவை தட்டி கேட்டு வந்து பாருங்க சார், 16,000 பேர் சொன்னாங்கன்னு சொல்லணுமா உங்களுக்கு?
இல்லை, அதெல்லாம் வேண்டாம். இல்லை, ரெண்டு கூட்டணிக்கும் நெருக்கடி இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆ சார், இல்லை சார், இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன்.
ரைட். ம் சுருக்கமா.
இதில் பிஜேபிக்கு என்ன நெருக்கடி, இல்லை அதிமுகவுக்கு என்ன நெருக்கடின்னா, எதையாவது செய்து விஜயை கூட்டிக்கிட்டு வரணும்னு அமித்ஷா நினைக்கிறார்.
ம்
இங்கே உட்கார்ந்தா நான் சொன்னேன், ஒரு ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒத்துக்கிட்டார். ஆமாம் தமிழ்மணி சொல்கிறது கரெக்ட். நான் என்ன சொன்னேன், உங்ககிட்ட தான் சொன்னேன்,
ம்
ஒய் செக்யூரிட்டியே விஜய் ஒத்துக்கிட்டது தவறு, நன்றி ஏன்னு சொல்லியிருக்கணும்.
ம் ம்
ஒய் செக்யூரிட்டி வந்துருச்சுன்னால் கம்ப்ளீட் அவருடைய ஆக்டிவிட்டீஸ் எந்த நிமிஷம் என்ன செய்கிறாருங்கிறது அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொல்லுவாங்க.
ம் ம்
மிரட்ட உடனே சொன்னார், ஆமாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தமிழ்மணி சொல்கிறது கரெக்டு.
இருக்கு. ம் ம்
ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்டா போலீஸுக்கும் கொஞ்சம் சரியில்லைன்னா கூட போலீஸ்காரங்க நாங்கள் அனுப்பிச்சுடுவோப்பா, எங்களுக்கு செக்யூரிட்டிலாம் வேணான்னு கலெக்டரேட்லேருந்து அனுப்பிச்சி விட்ருவோம் நாங்கள்.
ம்
அந்த தன்னை அந்த வளையத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டார். எனவே அவரை கொண்டு வந்தால்தான் அதிமுக ஜெயிக்குங்கிற நிலைமை கிட்டத்தட்ட உருவாயிடுச்சு, ஆட்சி அமைக்கிறது.
ரைட்,
அப்படியானால் அது கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்கும்.
நன்றி.
இல்லை, எனக்கு ஒரு டவுட்டு.
சுருக்கம்.
ஒய் செக்யூரிட்டி வந்ததுனாலே அவரோட ஆக்டிவிட்டீஸ்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போது இசட் பிளஸ் வாங்கின பழனிசாமி ஆக்டிவிட்டியை வந்து பாஜக கண்காணிக்குதா?
சொல்ல விரும்புறீங்களா எதுவும்?
எங்கே கொடுத்தாலும் யாருக்கு கொடுத்தாலும் நான் எப்போ சொன்ன ஒரு ஆதரித்து பேசுகிறேன்னுட்டு நான் ரீகால் பண்ணினேன்.
ம் ம் சரி, ஓகே, ரைட்.
முதலையே சொன்னேன், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரிட்டையர்டு, ஆமாம் தமிழ்மணி சொல்கிறது கரெக்டு சார்.
ம்
அது அவரையும் விஜயை கொண்டு வந்து நான் தானே விஜயை கூட்டு வந்த ஏதோ செய்து
இல்லைங்க, விஜய வேவு பார்ப்பாங்கன்னா எடப்பாடி வேவு பார்ப்பாங்களான்னு கேட்கிறாரு.
எடப்பாடி பழனிசாமி பார்ப்பாங்க.
ஆமாம் தானே சொல்றேன்னா எப்ப
ஆமா, ரைட், ஓகே, ரைட்.
எடப்பாடி தான் கேட்கிறேன்.
சார் அதை என்ன விட்டுருவாங்களா என்ன சார்?
ஆ சரி, சரிப்பா.
75% என்னுடைய அசஸ்மெண்ட்டில் 2026 கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில்.
ம் கூட்டணி ஆட்சி தான்.
என்னுடைய அசஸ்மெண்ட் தப்பாக பண்ணால் நான் ஒன்றும் செய்ய முடியாது. பாருங்க,
சரி,
விஜய் கிட்ட ஓட்டு இருக்குது, அதை ஒன்றும் மறுக்கிறதுக்கு இல்லை.
எவ்வளோ இருக்கும்?
எவ்வளவுங்கிறத சந்தேகம் வரலாம் சார், அது யார் சொல்ல முடியும்?
ஆ
இந்த எலெக்ஷன்லேயே நிற்கல அவர்.
ம் ம் ம்
ஆனால் அவர் மத்திய அரசாங்கத்தையும் பகைச்சிக்கிட்டு மாநில அரசாங்கத்தையும் பகைச்சிக்கிட்டு அரசியல் பண்ண அளவுக்கு அவருக்கு அனுபவம் தைரியம் ரெண்டும் இல்லைன்னு நான் கருதுகிறேன்.
ம்
அவர் மாநில அரசாங்கத்தை பகைச்சிக்கிட்டு தான் ஆகணும். எலெக்ஷன் ஸ்டேட் எலெக்ஷன், அதனால் அவர் முந்தா நாள்லேருந்து ஆரம்பிச்சிருச்சு மாநில அரசாங்கம் அவர் மேலே வழக்கு போடுறது.
ஓகே. ம்
அவர் அந்த வழக்குக்கெல்லாம் அனுபவப்பட்டவரோ தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவரோ இல்லைன்னு நான் கருதுகிறேன். திருப்பி அவர் யாரோ வழக்கு போட்டுற போகிறாங்கன்னு சொன்ன ஒன்று தான் நானே அதெல்லாம் கட்டி கொடுத்துட்றேன்னு கேட்டார். அது ஒரு நல்ல தீர்வு தான்.
ம்
என்னுடைய அபிப்பிராயத்தில் ஒரு வழக்குரைஞனாக ஏதோ நடந்து போச்சு, வேணும்னு இடிக்கலை, இடிச்சுட்டாங்க, ரே நான் கட்டி கொடுத்துட்றேன். ஒரு ஆளுக்கு அடிபட்டிருந்தால் அங்கே நீ அதை சரி பண்ண முடியாது.
ம்
இந்த கம்பங்கள் வீண்டு போச்சு, நான் கட்டி விட்டிருக்கலாம்.
சரி, ஓகே ஓகே. ம்
அவர் மேலே எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியம் இல்லை. திமுக தன் அதிகாரத்தை காண்பித்து அவருக்கு ஒரு பயத்தை மனதில் வைக்க வேண்டும்னு ஆரம்பிச்சிருக்கு.
சரி.
அதற்கு சரி புரிஞ்சுங்க, அதற்கு அவருக்கு பலமாகவும் ஆதரவும் கொடுப்பதற்கு இன்னொரு அரசாங்கம் தேவைப்படுகிறது, மத்திய அரசாங்கம்.
ம் ம்
அதனால் அவர்களால் மத்திய அரசாங்கத்தால் அவரை அதிமுக அல்லது மற்ற எந்த அரசாங்கம் பாஜக கூட்டணிக்கு கொண்டு வர இயலும்.
ம்
அவர்களால் தான் அதிகபட்சமாக பாமகவையும் இங்கு கூட்டு வர முடியும்.
ம்
அப்படி கூட்டி வந்தால் நான் சொல்கிற கணக்கை பாருங்கள், யார் யார் சேர்ந்திருக்கா? இப்போ ஒரு நேஷனல் கட்சி, ஒரு பெரிய கட்சி தமிழ்நாட்டில் திராவிட கட்சி, பாமக, தவெக, இந்த ரெண்டு சின்ன சின்ன கட்சிகள் விடுங்க. 234 சீட்டை இவங்களுக்கு எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தால் 100 சீட்டு கூட அதிமுக, என்னுடைய கணக்கு தான், தப்பான ஒய்யும் போட்டோம்.
சரி, ரைட்,
அதனால் ஆட்சி அமைக்க முடியாது. இதுக்கு ரெண்டு சிக்கல் தான் இருக்குது. ஒன்று,
சுருக்கமா.
டாஸ்மாக்கில் வழக்கில் வந்துட போகுது, ஸ்டே விக்கெட் நான் எதிர்பார்க்குறேன். ஸ்டே விக்கெட் பண்ணாங்க, பலவிதமான ஆதாரங்களை இந்த 2 மாதம் ஸ்டே கொடுத்ததுலையே அவங்க கன்சாலிடேட் பண்ணிட்டாங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். அந்த சூழ்நிலை வருமானால் திமுக கூட இருக்கிற கட்சிகள் ஒரு காரணத்தை நோக்கி காத்திருக்கிறார்கள், வெளியே வருவதற்கு காரணம் கிடைத்திடும்.
சரி,
பிஜேபி அதிமுகவுக்கு ஒரு சிக்கல் இருக்கு. என்னன்னா 26 தேர்தலுக்கு மோடி இருப்பாரா, 75 வயசு முடிஞ்சு இன்னொருத்தர் வந்துருவாராங்கிறது பெரிய கொஸ்டின்.
ஓகே,
பிஜேபிங்கிறது மக்கள் இன்னைக்கு மோடின்னு நினைக்கிறாங்க, இன்னொரு தலைவரை எந்த அளவுக்கு ஏற்றுக்கிட்டு ஓட்டு போடுவாங்கன்னு பார்க்கணும்.
ம், ரைட்.